எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் விநாயகர் சிலை இருந்தால் இந்த இடத்தில் வையுங்கள். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு உண்டாகும், கடனும் முற்றிலுமாக அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு விஷயம் 48 நாளைக்கு செய்யுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அந்த நடுவில் வர பெண்களுக்கு எப்பவுமே அந்த ஒரு சந்தேகம் ஏற்படுது. என்னென்னா, 48 நாளைக்கு செய்யும் பொழுது எங்களுக்கு இந்த மாதவிடாய் வருமே 3 நாட்கள், அப்போ என்னம்மா செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த 3 நாட்களை விட்டுடணும். ஆனால் கணக்கு என்பது நம்ம கேலண்டரில் குறித்து வச்சுக்கணும். என்றைக்கு நம்ம ஆரம்பிக்கிறோம், 48 நாளைக்கு அதை செய்யணும்னா அந்த நடுவில் அந்த 3 நாள் விட்டுட்டு திரும்பி அந்த எத்தனை நாள்லேருந்து விட்டோமோ அந்த நாள்லேருந்து தொடரணும். அது பாதியிலே நம்மளுக்கு வந்துடுச்சுன்றதுக்காக அந்த அந்த முறையை நம்ம பின்பற்றிக்கிட்டு வர்ற அந்த விரத முறையை கைவிட்டுறக்கூடாது. அந்த 3 நாள் விடுத்து அதுக்கப்புறம் அதை நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். அதே மாதிரி ஓடுற தண்ணியில் விடுங்கன்னு சொன்னோம்னா, இப்போ ஓடுற தண்ணி நம்ம வீட்டுக்கிட்ட இல்லை, குளம் இருக்குது, இல்லை கிணறு இருக்குது, அதில் விடலாம் தாராளமாக. ஏன்னா அது வந்து ரொம்ப நல்லது தான், தண்ணியில் விடக்கூடாது. அப்படி இல்லைன்னா அக்னி தேவனுக்கு இரையாக்கிடலாம், அது தவறே கிடையாது. சரி, வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமற் சார்வார் தமக்கு. கணபதி என்றிட கலங்கும் வல்வினை கணபதி என்றிட காலனும் கைத்தொழும் கணபதி என்றிட கரும மாதனால் கணபதி என்றிட கவலை தீருமே. கவலை கண்டிப்பாக தீரும். படிக்கிற பிள்ளைங்க உங்கள் வீட்டில் இருக்கிறாங்க, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க, காலேஜ் படிக்கிறாங்க அப்படின்னாலும் சரிதான், இல்லை எல்கேஜி படிக்கிறாங்கன்னாலும் சரிதான். விநாயகருக்கு போய் நீங்கள் விளக்கு போட்டுக்கிட்டே வர வர பார்த்தீங்கன்னா உங்களை படிப்பில் பிள்ளைங்களை சோட போகவே விட மாட்டார். அவர் சொல் பேச்சு கேட்காத பிள்ளைங்க இருந்தாலும் விநாயகருக்கு ஒரு அருகம்புல் நம்மளால் முடிஞ்சது எவ்வளோ அருகம்புல் உங்களால் முடியுமோ, நம்ம வீட்டுக்கிட்டே எந்த அருகம்புல் கிடைக்குதோ அதை எடுத்துகிட்டு போயிட்டு அருகம்புல் சாற்றி நீங்கள் வழிபடுங்க. சப்போஸ் என்னால் கோவிலுக்கு போக முடியல, எங்கள் வீட்டுக்கிட்ட கோவில் இல்லை, பக்கத்தில் இல்லைன்னு நினைக்கிறவங்க வீட்டில் இருக்கிற விநாயகர் சிலை, விநாயகர் சிலை என்பது எல்லார் வீட்லேயும் ஒரு சின்ன பொம்மை மாதிரியாவது நம்ம வாங்கி வச்சுருப்போம் இல்லைங்களா? விநாயகர் நம்ம எங்கே கடைக்கு போனாலும் சரி, இல்லை ஒரு திருத்தலங்களுக்கு கோவில்களுக்கு போனாலும் சரி, இல்லைன்னா இந்த மாதிரி இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அழகழகாக விநாயகர் விற்பாங்க. அப்போ நம்ம ஒரு விநாயகர் பொம்மை கண்டிப்பாக நம்ம வீட்டில் விநாயகர் சிலை என்பது எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அந்த கருப்பு கல்லாலான கருப்பு விநாயகர் சிலை, கல் விநாயகர் இருந்தாலும் சரி, அப்படி இல்லைம்மா என்கிட்ட சாதாரணமாக இந்த மாதிரி விநாயகர் தான் இருக்கிறாருனாலும் சரி. அதை விட இன்னொரு விஷயம் சொல்கிறேன். அந்த எருக்கம் விநாயகர் இருக்கிறார் இல்லைங்களா, அந்த எருக்க விநாயகரை உயரமான இடத்துல, நம்ம வீட்டில் உயரமான இடத்துல வச்சு நம்ம பூஜை பண்ணும் பொழுது கண்டிப்பாக சொந்த வீடு அமையும். இதை நீங்கள் இதை கடைப்பிடிச்சி பாருங்கள் இந்த ஒரு விஷயம். ஏன்னா விநாயகரை பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறதுனால உங்களுக்கு இதை நான் கண்டிப்பாக இதை இந்த குறிப்பை நான் சொல்லணும்னு நினச்சேன். விநாயகரை உயரமான இடத்துல வைக்கிறத விடவே அதுக்கு மஞ்சளை பூசி அவருக்கு மஞ்சள் பூசணும் வீடு கட்டுறதுக்காக, ஓகேங்களா? வீடு கட்டுறதுக்காக மஞ்சளை பூசி குங்குமம் வச்சு அருகம்புல் மாலை சாற்றி நீங்கள் வழிபடும் பொழுது, அருகம்புல் சின்னதாக இருப்பாரேம்மா விநாயகர், அந்த மாலை எப்படி சாத்துறது? சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக பூ கட்டுற மாதிரி கட்டுங்க. அந்த அருகம்புல்லை எடுத்து பூ கட்டுற மாதிரி கட்டி சாமிக்கு போடுங்க. சாமிக்கிட்ட வைங்க. இல்லைன்னா இப்படி அவர் மேலே பட்டா கூட போதும், அவ்வளோ மகிமை, அவ்வளோ நமக்கு மகத்துவம். அருகம்புல் சாத்தி நம்ம வழிபடும் போது கண்டிப்பாக நமக்கு அருள் புரிவார். நம்மகிட்ட ஒரு விநாயகர் சிலை இருக்குதுன்னு வச்சுக்கோ. நான் சொல்கிற இந்த இடத்துல நீங்கள் அந்த விநாயகரை நல்ல ஒரு அலங்காரமாக, எனக்கு தெரிஞ்சதை நான் சும்மா சிம்பிளாக தான் அந்த வீடியோக்காக எனக்கு பெருசாக செய்ய முடியல, இருந்தாலும் உங்களுக்கு என்கிட்ட இருந்த விநாயகரை வச்சு உங்களுக்கு நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன். எந்த மூலையில் இவரை வைக்கணும், எந்த இடத்துல வைக்கணுன்றதையும் நான் தெளிவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் பின்பற்றி பாருங்கள். இந்த விநாயகருக்குன்னு நிறைய பேர் உண்டு. வலம்புரி விநாயகர், செல்வ விநாயகர், அரசு மரத்து விநாயகர், அப்புறம் பார்த்திங்கன்னா இடம்புரி விநாயகர், அவரை பிரசித்தமாக கொண்டாடுவோம். மணக்குள விநாயகர், பாண்டிச்சேரியில் இருக்கிற ஒரு மணக்குள விநாயகரை நம்ம போயிட்டு போகிறவங்க எல்லாம் மணக்குள விநாயகரை கும்பிடாமல் வரவே மாட்டோம். என்னுடைய ஊரும் பாண்டிச்சேரி தான். மணக்குள விநாயகருக்கு கோவிலில் போகாமல் நாங்களாம் எங்கள் ஸ்கூலுக்கு பிள்ளைங்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபஸ்ட்டு டேனா மணக்குள விநாயகரை சுற்றாமல் நாங்கள் ஸ்கூலில் கொண்டு போய் விட மாட்டோம். அதே மாதிரி பரீட்சைக்கு போகிறாங்கன்னாலும் மணக்குள விநாயகர் கோயிலில் போய் நின்றுவோம். இன்டர்வியூக்கு போகிறாங்க, எக்ஸாம் போகிறாங்க, காலேஜுக்கு கவுன்சிலிங் போகிறாங்க, எல்லாமே அவரு தான் எங்களுக்கு. இந்த விநாயகர் இப்போ நான் எடுத்திருக்கேன் இல்லைங்களா, இந்த விநாயகர் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, உங்களால் முடிஞ்சது கொஞ்சம் தண்ணி, பன்னீர் தண்ணி வச்சு கூட வாஷ் பண்ணுங்கள். ஏன்னா புதுசாக நம்ம அந்த இடத்துல வைக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பீங்கான் தட்டு இருந்தாலும் ஓகே, இல்லை என்கிட்ட பித்தளை தட்டு இருக்குதுமானாலும் ஓகே. அதில் இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சள் வச்சுட்டு அதுக்கு மேலே குங்குமம். இந்த மஞ்சளை நான் மஞ்சளும் வைக்கலாம், சந்தனமும் வைக்கலாம். ஏன்னா விநாயகர்ன்றதுனால ஆண் கடவுள், ஆண் தெய்வன்றதுனால சந்தனம் வைக்கலாம் மஞ்சளை விட. நான் இதில் வீடியோவில் மஞ்சளை வச்சுட்டேன், நீங்கள் சந்தனம் வைங்க. சந்தனத்து மேலே ஒரு குங்குமத்தை வச்சுருவோம். வச்சுட்டு இந்த இவரை வந்து எந்த திசை பார்த்து ஃபஸ்ட்டு வைக்கணும்னு சொல்கிறேன், வடக்கு பார்த்து வைக்கணும். வடக்கு திசை நோக்கி இவரை நம்ம வைக்க போகிறோம்.
என்ன இடத்துல வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த மாதிரி வைக்கணும், கொஞ்சம் உயரமான தரையில் வைக்காதீங்க. எப்பவுமே தரையில் வைக்காமல் மனை போட்டு அவரை உயரத்தில் வைக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை எங்கள் வீட்டில் ஒரு ஜன்னல் மாதிரி இருக்குதுமா, அந்த இடத்துல என்ன பண்ணலாம், அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சு அதில் நீங்கள் வைக்கலாம். இல்லை எங்கள் பீரோ இருக்குதுமா, நீங்கள் சொல்கிற இடத்துல பீரோ இருக்குதுமா, அந்த இடத்துல நான் வைக்கலாமா? இது வந்து பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தை அவர் மேலே போடுறேன். ஏன்னா பச்சை கற்பூரம் எங்கெல்லாம் புழக்கம் அதிகமாக இருக்குதோ அங்கெல்லாம் பண வரவு நன்றாக இருக்கும். அதனால தான் பச்சை கற்பூரத்தை அவருக்கு நான் அபிஷேகம் மாதிரி பண்ணுறேன். நீங்களும் அதையே பண்ணுங்க. இன்னும் ஒன்று இதில் மிஸ் பண்ணிட்டேன், அருகம்புல் சாத்தணும் கண்டிப்பாக. விநாயகர்னு இருந்தாருன்னா, நம்ம வீட்டில் விநாயகர் சிலைன்னு இருக்குதுன்னா இன்னொரு விஷயம், துண்டு சுற்றணும். இதுக்கு வந்து இந்த சாமி அலங்காரமாக இருக்கிறதுனால நான் விநாயகர் துண்டு சுற்றலை நான். இப்போ இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, தட்டில் வைக்கிறோமா, இதுக்கு என்ன பண்ணணும்னா குபேர மூலை நம்ம வீட்டில் தென்மேற்கு மூலை எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். தென்மேற்கு மூலையில் பீரோ வச்சுருக்கோமே, பீரோவுக்கு அந்த பணம் வைக்கிறீங்க இல்லைங்களா, அந்த இடத்த பணம் வைக்கிறதுக்கு கீழே இல்லை பணம் வைக்கிற செல்ஃபுக்கு மேலே வைங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அந்த தென்மேற்கு மூலையில் நீங்கள் பீரோ வச்சுருக்கிறீங்கன்னா அந்த பீரோவில் வேர்வை துணிகளை அழுக்கு துணிகளை மடித்து வைக்காதீங்க. அழுக்கு துணினா ஒரு தரம் தானே உடுத்திட்டு போனோம், அதை மடித்து வைப்போன்னு வைக்கவே வைக்காதீங்க. காரணம் கொண்டோம் துவைச்சிட்டு நல்ல துணிகளாக வைக்கலாம் அதில். ஏன்னா நகை பணம் வச்சுருக்கிற இடத்துல சொல்கிறேன். அந்த இடத்துல தென்மேற்கு மூலை இப்போ உங்கள் வீட்டில் காலியாக இருக்குது, இடம் எதுவுமே இல்லைன்னா அந்த இடத்துல இவரை அமர்த்துங்க. இவரை தட்டில் இல்லை மனை போட்டே இவரை அமர்த்துங்க. மனையில் வந்து விநாயகரை வச்சு அதுக்கு மேலே ஒரு பூவை வச்சு அவருக்கு அருகம்புல் தினம் சாற்றி வழிபடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, திடீர் பணவரவு. அந்த தென்மேற்கு மூலையில் வைக்கும் பொழுதே நம்ம எந்த திசை பார்த்து வைக்கணும் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து வைக்கணும். இவருடைய பெயர் என்னன்னு நான் சொல்கிறேன் கேளுங்க, குபேர கணபதினு வச்சுக்கோங்க. நம்மளே வச்சுக்க வேண்டியதுதான், குபேர கணபதி அவர், ஓகேங்களா? குபேர மூலையில் இருக்கிறதுனால குபேர கணபதினு வச்சு அவரை வணங்குங்க. ஏன்னா நான் போயிட்டு வர மாரீஸ்வரர் என்கிற சிவன் கோவிலில் இந்த குபேர கணபதியை வச்சுருக்கிறாங்க. அதனால் நம்ம வீட்லேயும் அந்த தென்மேற்கு மூலையில் வைக்கலாம் அப்படின்றதுனால இந்த விநாயகரை நீங்கள் வைங்க. நிச்சயமாக சொல்கிறேன், நம்ம வீட்டுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும், பணவரவு இருக்கும், கடன் அடையும். முக்கியமாக இந்த தென்மேற்கு மூலையில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த இடத்த வந்து நம்ம இது பண்ணுறோம், புதுப்பிக்கிறோம், அந்த இடத்துக்கு உயிர்ப்பிக்கிறோம், உயிர் கொடுக்குறோம். அந்த மாதிரி விநாயகரை வச்சு நீங்கள் இன்னும் கூட அலங்காரமாக அழகாக செஞ்சு அந்த விநாயகரை அங்கே வச்சு பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேங்க, நல்லது மட்டுமே நடக்கும், வெற்றி நிச்சயம், கடன் அடையும், பணவரவு உண்டாகும், திடீர் ராஜயோகம் கிடைக்கும். எப்படி அடிச்சது ஏது அடிச்சதுலாம் நம்ம சொல்ல தேவையில்லை. இந்த மாதிரி இந்த வீடியோவை சும்மா ஷேர் பண்ணி கூட விடுங்க, அவங்க பார்த்துட்டு அவங்க அதேமாரி செய்யட்டும். ஆனால் இதை சொல்லாமல் நீங்கள் செய்யுங்க, வீட்டில் வச்சு பாருங்கள், நல்லதே நடக்கும். எப்போ வைக்கலாம், எப்போ வேணாலும் வைங்க. நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.